Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய அறிவியல் செய்திகள். முள் இல்லாத மீன். பெய்ஜிங், சைனா. நம்மில் பலருக்கு பிடித்த அசைவ உணவுகளில் ஒன்று மீன். ஆனால் மீனில் இருக்கும் சிறிய முட்கள் காரணமாகவே பலரும் அதை சாப்பிட தயங்குவாங்க. இதற்கிடையே சீனாவைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் இதற்கு ஒரு தீர்வை உருவாக்கிட்டாங்க. அதாவது முள் இல்லாத மீனை சீன ஆய்வாளர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. எப்படின்னா, இந்த வகை மீன்களில் உள்ள சிறப்பம்சம் என்ன, இவை ஏன் முக்கியமானது என்பதை பார்க்கலாம். அசைவ உணவுகளில் மீன்களின் சுவை எப்போதுமே தனித்துவமானதுதான். ஆனால் மீன்களில் இருக்கும் முட்களுக்கு பயந்தே பலரும் அதை யோசித்து யோசித்தே சாப்பிடுவாங்க. மீன்களில் முட்கள் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். இதற்கிடையே அந்த பிரச்சனைக்கு சீன ஆய்வாளர்கள் இப்போது ஒரு தீர்வை கண்டுபிடித்து விட்டனர். அது என்னது? பல ஆண்டு தீவிர ஆய்வுக்கு பிறகு முள்ளில்லாத ஒரு வகை மீனை சீன ஆய்வாளர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. அதற்கு சோங்கே நம்பர் 6 என்று பெயரிட்டுள்ளனர். சீனாவின் பல வருட ஆராய்ச்சியின் விளைவாக இந்த வகை மீன் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆசியா முழுவதும் பரவலாக சாப்பிடப்படும் பிரஷியன் கெண்டை மீன் வகையைச் சேர்ந்தது இது. சதை பகுதியில் உள்ள சிறிய எலும்புகளை நீக்க மரபணு திருத்தும், அதாவது ஜீன் எடிட்டிங் செய்யப்பட்டு அதற்கேற்ப உருவாக்கப்பட்டிருக்குது. அது எப்படி கண்டுபிடிச்சாங்க? சீன அறிவியல் அகாடமி கேஸ் விஞ்ஞான குன் ஜியான் வாங் தலைமையிலான டீம் இந்த மீனை உருவாக்கியிருக்குது. கெண்டை மீன்களில் ஒய் வடிவ தசைநார் எலும்புகள் உருவாக்க RunX2b என்ற மரபணுவை காரணமாக இருக்குது. அந்த மரபணுவை மீன்களில் கருநிலையிலேயே கருவிகள் மூலம் ஜீன் எடிட்டிங் செய்து வெற்றிகரமாக செயலிழக்க செய்தனர். அதாவது எலும்பு உருவாகிறத, பொடி முட்கள் உருவாகிறத செயலிழக்க செய்துட்டனர். ஜீன் எடிட்டிங் மூலம் செயலிழக்க செய்திருக்கிறாங்க. இந்த மரபணு செயலிழப்பால மீன் இயல்பான எலும்பு அமைப்பை பெறும் அதே வேளையில அதன் சதை பகுதியில நுண்ணிய எலும்புகளின்றி வளரும். கெண்டை மீன்களின் பொதுவாக 80க்கும் மேற்பட்ட தசைநார் எலும்புகள் இருப்பதால இவை தொண்டையில் அடைப்பு ஆபத்தை உருவாக்குது. இதனால மீனை சாப்பிடுவோருக்கும் அது பெரும் சிரமத்தையும் ஏற்படுத்துது. அதற்கு மாற்றமாகவே இந்த புதிய வகை கெண்டை மீனை உருவாக்கி இருக்கிறாங்க. இது ஏன் முக்கியத்துவம்? இந்த முள்ளில்லா கெண்டை மீன் உண்பதற்கு எளிதானது. மேலும் வணிக ரீதியான மீன் வளர்ப்புக்காகவும் இது மேம்படுத்தப்பட்டிருக்குது. வழக்கமான கெண்டை மீனை விட சோங்கே நம்பர் 6 மீன்கள் வேகமாக வளருதான். குறைந்த தீவனம் போதும், அதிக நோய் எதிர்ப்பு சக்தியுடன் வேகமாக வளரும் வகையில் இவை உருவாக்கப்பட்டிருக்குது. குறைந்த செலவு மற்றும் சுற்றுச்சூழல் தாக்கத்துடன் அதிக மீன்களை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். உணவு பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கத்துல சீனாவின், அதாவது CAS திட்டத்தின் கீழ் இந்த மீனை உருவாக்கி இருக்கிறாங்க. சுமார் 6 ஆண்டு ஆய்வுக்கு பிறகு இந்த மீனை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த திட்டம் உற்பத்தி திறனை மேம்படுத்துவது, வளர்ப்பு செலவுகளை குறைப்பது, சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கும். இது மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுது. அதே நேரம் இந்த ஆய்வு இத்தோடு நின்று விடாது. வருங்காலத்தில் மேலும் பல நன்னீர் மீன் இனங்களிலும் இது போன்ற மரபணு மாற்றங்களை செய்து முள் இல்லாத வேகமாக வளரக்கூடிய மீன்களை ஆய்வாளர்கள் உருவாக்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. தேவையான சோதனைகளுக்கு பிறகு முள் இல்லாத இந்த கெண்டை மீன்கள் வரும் ஆண்டுகளில் சந்தையில் நுழையும். மீன்களுக்கான தேவை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில உற்பத்தியை அதிகரிக்கும் இவை உதவும் என சீன ஆய்வாளர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறாங்க. சைனாக்காரன் சைனாக்காரன் தான். மேலும் பார்க்கலாம் பாருங்க. இன்று சிக்கன் மட்டன் விட மீன் சாப்பிடுவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருது. ஏனென்றால் மீனில் கொழுப்புகள் இல்லை, மாறாக புரதம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் யாவும் பெரியவர்களை விட குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு வளர்ச்சிக்கும் மிகவும் முக்கியம். இருப்பினும் மீனில் உள்ள முள்ளை நினைச்சாலே அதை சாப்பிட்றதுக்கு பயப்படுறாங்க. மீனை அதிகம் உட்கொள்ள மாட்டாங்க இந்த முள் இருக்கிறதுனால. மீன் முள் அவ்வளவு பயம் பிள்ளைங்களுக்கு இருக்குது. என்றாலும் மற்றொரு பக்கம் தொண்டையில் முள் சிக்குவதென்பது அதிகம் ஏற்படும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வாக சீனாவில் முள்ளே இல்லாத மீன் ஒன்றை உருவாக்கி உள்ளாங்க. அக்வா கல்ச்சர் என்ற மருத்துவ இதழில் வெளியான மதிப்பாய்வில் இது எப்படி சாத்தியப்பட்டுள்ளது என்பதை விவரிக்குது. அதன்படி RunX2b என்ற மரபணுவை இவைதான் மீன்களின் உடல்ல முட்கள் உருவாவதற்கு காரணமாக முக்கியமான மரபணுவாக இருக்குது. அதை திருத்துவதன் மூலம் கிபெல் கெண்டை மீனில் முள் இல்லாத எலும்பு மட்டும் கொண்ட மீன் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த மரபணு திரிபானது மீன்கள் வளர ஆரம்பிக்கும் போது அதில் உருவாகும் நுண்ணிய எலும்பு, அதாவது முள் உருவாவதை தடுக்குது. சீனா அறிவியல் அகாடமியை, அதாவது சைனீஸ் அகாடமி ஆஃப் சயின்சஸ் சேர்ந்த விஞ்ஞானிகள் மரபணு மாற்று தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதாவது CRISPR Cas9 பயன்படுத்தி முற்றிலும் முட்கள் இல்லாத இவ்வகை கெண்டை மீனை உருவாக்கியிருக்கிறாங்க.
இந்த புதிய ரக மீன்களுக்கு ஜோங்கி நம்பர் 6 என்று பெயரும் வச்சிருக்காங்க. இதன் சுவை, மணம் மற்றும் சத்துக்கள் யாவும் சாதாரண மீன்களைப் போலவே இருக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்குது. சாதாரண மீன்களை விட கெண்டை மீன்களின் மரபணு அமைப்பு மிகவும் சிக்கலாக இருக்கும். ஏனென்றால் இதில் பல அடுக்கு குரோமோசோம்கள் இருப்பதால முட்களுக்கு காரணமான குறிப்பிட்ட மரபணுவை RunX2b gene துல்லியமாக கண்டறிந்து மாற்றியமைக்க நீண்ட காலம் தேவைப்பட்டுள்ளதாம். இதனால இந்த ஆய்வு 6 ஆண்டுகள் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு இந்த மீன்கள் வரும். வழக்கமான ஒரு கெண்டை மீனில் சுமார் 80க்கும் மேற்பட்ட சிறிய முட்கள் இன்டர்மஸ்குலார் போன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த புதிய ரகத்துல பெரிய எலும்புக்கூடு மட்டுமே இருக்கும். சதையில இருக்கும் தொந்தரவான சிறிய முட்கள் அறவே இருக்காது. மரபணு மாற்றியமைக்கப்பட்டதால மீனின் உடலில் உள்ள சிறிய முட்கள் முற்றிலும் மறைந்து விடுது. இருப்பினும் மீனின் மற்ற முக்கிய எலும்புக்கூட்டிற்கு ஸ்கெலிட்டான் எந்த பாதிப்பும் ஏற்படாது என சொல்லப்படுது. இந்த மீன்கள் 25% வேகமாக வளர்வதால குறுகிய காலத்தில் அதிக லாபம் பெற முடியும் என்றும் சொல்றாங்க. மேலும் சாதாரண மீன்களை விட இந்த மீன்களுக்கு குறைந்த அளவு தீவனமே போதுமானதான். இது விவசாயிகளுக்கும் செலவையும் குறைக்குமா. ஆனால் மீன் வளர்ப்பு குளங்களில் கூட நோய்களை தாக்கி வளரும் வலுவான எதிர்ப்பு சக்தியை இவை கொண்டிருக்குதாம். இவை மற்ற காட்டு வகை மீன்களுடன் இணைந்து இனப்பெருக்கம் செய்து சூழலியல் மாற்றங்களை ஏற்படுத்தாமல் இருக்க மலட்டுத்தன்மை ஸ்டிரைல் கொண்டவையாகவே உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது இது மற்ற மீன்களுடன் உடல் உறவு ஏற்படுத்தி பிறகும் அதை முள்ளுள்ள மீனை உருவாக்காமல் இருக்க அதுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுத்துகிறாங்க. இவை எப்போதும் சந்தைக்கு வரும் என்பது பற்றி விரிவான தகவல் இல்லை. ஆனால் சீக்கிரம் வந்துடும், இந்த வருஷமே வந்துடும் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் நம் உள்ளூரில் கிடைக்கும் சூறை மீன், காளா மீன், காணாங்கழுத்தி, வாவல் மீன் போன்றவற்றை சாப்பிட்டு வரலாம். இதற்கு முட்கள் ரொம்ப கம்மி. இவற்றில் முள் மிக மிக குறைவாக இருக்கும். ஆனால் விலை தான் அதிகம். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.